சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். ஆமென். கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூமியில் உள்ளவைகளை அல்ல அப்படின்ட்டார் ஆண்டவர். ஆமென். இப்போ நம்ம எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, பூமியில் உள்ளவைகளை அல்ல அப்படிங்கிறாரு. இங்கே பூமியில தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஆனாலும் இப்போ நீ யாராக இருக்கிற அப்படின்னு பார்த்தேன்னா, நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிற. நான் ஜீவனை கொடுத்து என்ன செஞ்சிட்டேன், உன்னை என்னுடைய பிள்ளையாக மாற்றிக்கொண்டேன். என்னுடைய ரத்தத்தை சிந்தி உன்னை என் மனவாட்டியாக மாற்றிக்கொண்டேன். இப்போ நீ பூமிக்குரியவள் அல்ல, பூமிக்குரியவன் அல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். அப்போ நம்ம பூமிக்குரியவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். ஆமென். அப்போ நம்ம பூமிக்குரியவர்கள் அல்ல அப்படின்னா நம்மளை யாரா ஆண்டவர் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவருடைய பிள்ளையா பார்க்குறாரு, அவருடைய மனவாட்டியாக பார்க்குறாரு, அவருடைய சொத்தாக பார்க்குறாரு. அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளை பரலோகத்துக்குரியவர்களாக பார்த்து கொண்டிருக்கிறார். பரலோகத்தில் கொண்டு போய் நம்மளை சேர்க்க போகிறார். அப்போ நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, அதனால் நம்ம இந்த பூமிக்குரியவர்களை தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள்கிட்ட என்கிட்ட இன்னைக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நம்ம எல்லாரும் பரலோகத்தில் என்ன செஞ்சுருக்கிறோம்? பரலோகத்துக்கு போவதற்காக முன்குறிக்கப்பட்டவர்கள். பரலோகத்தில் போய் அவரோடு நித்திய நித்தியமாக வாழ்வதற்காக முன்குறிக்கப்பட்டவர்கள். எத்தனையோ பேருக்கு பூமியில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஸ்லாக்கியம், இந்த பாக்கியம் இன்னும் கிடைக்கல. இன்னும் எத்தனை பேர் உங்கள் கண்களுக்கு முன்பதாக ரட்சிக்கப்படாமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து எதிர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்கல்ல. அவங்க மத்தியில் கர்த்தர் நம்ம மேலே கிருபை வச்சு அவருடைய கிருபையினால் நம்மளை இந்த அழிந்து போகிற உலகத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து மீட்டு கொண்டிருக்கிறாரே. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நான் இனி பூமிக்குரியவள் அல்ல, நான் இனி பூமிக்குரியவன் அல்ல, நான் பரலோகத்தில் போய் நான் வாழ போகிறேன். நான் அவருக்குரியவள், நான் கிறிஸ்துவினுடையவள், நான் கிறிஸ்துவுக்குரியவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பரலோகத்தில் இருக்கிற மேலான காரியங்களை நாட வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஆமென். இதை கண்டிப்பாக அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இதை கடைபிடித்தே ஆக வேண்டும். ஏன்னா பூமிக்குரியவர்கள் தான் இந்த பூமியில் உள்ளவைகளை என்ன செய்வாங்களாம், நாடுவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஏன்னா மத்தேயுல எழுதப்பட்டிருக்கிறது, நீங்க அஞ்ஞானிகளைப் போல எவைகளை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம்னு சொல்லி நீங்க என்ன செய்யாதீங்க, யோசிக்காதீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு பரமபிதா என்ன செய்கிறாரு, உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். அவர் உங்க தேவைகளை பார்த்து கொள்வார் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக நம்மளுக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறார், எழுதி கொடுத்து இருக்கிறார். ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் நீங்க அவரை தேடும்போது, அவருக்குரியவைகளை தேடும்போது, அவருடைய சித்தத்தை அந்த பூமியில செய்யும்போது, உங்களுக்குரிய பூமிக்குரிய தேவைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு அனுதினமும் ஆச்சரியமாய் அதிசயமாய் அவைகளை சந்தித்து உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால இந்த வாக்கை கெட்டியா பிடித்து கொள்ளுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிற காரியம், என்கிட்ட சொல்லியிருக்கிற காரியம், நாம் பூமிக்குரியவர்கள் அல்ல, நாம் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் இருக்கிறோம். நம்ம இந்த கிங்டம்குரியவங்க அல்ல, நம்ம ஹெவன்லி கிங்டம்குரியவர்கள், நாம் கர்த்தருக்குரியவர்கள், நாம் கிறிஸ்துவினுடையவர்கள். அதனால நாம் இதை நாடக்கூடாது, அவரையும் அவர் இருக்கிற அந்த பரம தேசத்தையும் தான் நாம் நாட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய சித்தத்தை அந்த பூமியில செய்வதற்காக தான் நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுங்க, அவருடைய சித்தத்தை அந்த பூமியில செய்யுங்க. உங்களுக்கு பூமிக்குரிய எந்த தேவை இருந்தாலும், எப்பேற்பட்ட பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, சின்ன தேவையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை ஆச்சரியமாய் சந்தித்து உங்களை வெட்கப்பட்டு போகாமல் நடத்துவேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வாக்குக்காகவே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். இந்த வாக்கின்படியே கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் பூமிக்குரியவர்கள் அல்ல என்று சொன்னீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடையவர்கள், கிறிஸ்துவினுடையவர்கள். நாங்கள் உம்மையும் உமக்குரிய காரியங்களையும் அதிகமாய் நாங்கள் தேட இந்த பூமியில எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய தேவைகளை எல்லாம் நீர் ஆண்டவரை இயேசப்பா சந்தித்து எங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் இந்த பூமியில வழி நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வாழ்நாள் முடிகிற வரைக்கும் ஆண்டவரே இயேசப்பா பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலான உம்மையும் உமக்குரிய காரியங்களையும் தேடி உம்முடைய சித்தத்தை இந்த பூமியில நாங்கள் செய்து முடிக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.